அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ரமதான் பிறை இருபத்தி மூன்றுக்கான ஒரு இலகுவான அமல் இது. தாங்கள் ரமதான் பிறை இருபத்தி மூன்று இஷாவிற்கு பிறகோ அல்லது தராவீஹிற்கு பிறகோ தாங்கள் ஒரு முறை யாசின் ஓதிக்கொள்ளணும், ஒரு முறை சூரை ரஹ்மான் ஓதிக்கொள்ளுங்க, அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொள்ளுங்கள். இது இந்த அமலுடைய ஒரு செக்மெண்ட். ஒரு முறை சூரை யாசின், ஒரு முறை சூரை ரஹ்மான், அதுக்கப்புறம் அல்லாஹ்ட்ட துவா செய்வது. இதை தொடர்ந்து இன்னொரு அமல் தாங்கள் செய்து கொள்ளணும். இரண்டு இரண்டாக நான்கு ரக்காத் நஃபில் தொழ வேண்டும். நான்கு ரக்காத் நஃபில் இரண்டு இரண்டாக தொழணும். இரண்டு ரக்காத் ஒரு சலாம், இரண்டு ரக்காத் ஒரு சலாம், இப்படி தொழுகணும். இந்த நான்கு ரக்காத்திலும் நாம் சொல்லும் விதமாக நீங்கள் சூறாக்களை ஒதுக்கிறணும். முதலாவது சூரத்துல் ஃபாத்திஹா எப்போ போல ஓதிக்கிறோம். அதுக்கப்புறம் சூரத்துல் கதிரை ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். சூரத்துல் கதிர் குர்ஆன்ல எத்தனாவது ஜுஸ்ல இருக்கு, எத்தனாவது சூரா இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல வந்துடும். சூரத்துல் கதிரை ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். மூன்று முறை சூரத்துல் இஹ்லாஸை ஓதிக்கொள்ளுங்கள். இதெல்லாம் ஒரே இதுல தான். ஒரு ரக்காத்துல தக்பீர் கட்டுறோம், சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் கதர், மூன்று முறை சூரத்துல் இஹ்லாஸ், ருக்கு. அடுத்த அடுத்த ரக்காத் சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் கதர், மூன்று முறை சூரத்துல் இஹ்லாஸ், ருக்கு. இப்படியே இதை மாதிரி நான்கு ரக்காத்தையும் நம்ம முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சலாம் கொடுத்த பிறகு எழுபது முறை செலவாத் ஒதிக்கொள்ளணும். தொழுகையில் ஓதும் செலவாத்தை தாங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் ஓதுறோம் இல்லைங்களா, அந்த செலவாத்தை தாங்கள் எழுபது முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துவாவை அங்கீகரிக்கிறான். இந்த ரெண்டும் சேர்ந்தது ஒரு அமல். தங்களால இல்லை, என்னால தொழுக முடியல, இது மட்டும் தான் செய்ய முடியுது, அல்ஹம்துலில்லாஹ் செய்து கொள்ளுங்க. தொழுகை மட்டும் முடிஞ்சு குர்ஆன் ஓத முடியல, ஓதிக்கொள்ளுங்க. ரெண்டையும் ஓத முடிந்தால் ரொம்ப சிறப்பு, அழகானது, அதை தாங்கள் செய்து கொள்ளுங்கள். ரமதானுடைய அமல்களை நம்ம ஏன் போடுறோம் அப்படின்னு சொன்னா, ஏதாவது ஒரு அமல், ஒரு வடிவமைப்பு நமக்கு கற்றுக் கொடுக்குறாங்க, அதை செய்யும் போது ஒரு அமல் தானே செய்யறோம், அல்லாஹ் அதுக்கு நன்மை தானே கொடுப்பான். அப்ப அது ஒரு அமல் செய்வதற்கான ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும் விதமாக, அமல் செய்வதற்கான ஒரு வழிவகை ஏற்படுத்தும் விதமாக தான் இந்த அமல்கள் கற்றுத்தரப்படுகிறது. தாங்கள் இதை செய்து கொள்ளுங்கள். இது போன்ற பல்வேறு தலைப்புகள் நம்ம Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அந்த Sadhiyah Media-வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மனதில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாராபுரம் அல் மதரசத்து சாதியா ஹிஃபுல் மற்றும் ஜும்ராவினுடைய வகுப்புகளை கொண்டுள்ளது. மூன்று வருடம் ஹிஃபுலுடைய பாடம், ஐந்து வருடங்கள்ல ஆலிம் பட்டம் நம்ம இன்ஷால்லா கொடுத்துருவோம். யார் ஹிஃபுலையும் ஜும்ராவினுடைய பாடங்களையும் தேர்ச்சி பெறுகிறார்களோ பயின்று மதரசாவின் சார்பாக அவர்களுக்கு ஹாஃபில் பட்டமும் ஆலிம் பட்டமும் வழங்கப்படுகிறது. இது ஆண்கள் மதரசா, தங்கி படிக்கும் மதரசா. மதரசாவினுடைய உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரர்களின் சம்பளம், உணவு செலவு, தண்ணீர் செலவு, மற்ற மதரசாவினுடைய செலவுகள் அனைத்தும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களுடைய சதகா, ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை தாராளமாக மதரசாவிற்கு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மதரசாவின் உதவியாளர்களின் நல்வாழ்விற்காக வேண்டியும், பாதுகாப்பிற்காக வேண்டியும், ஆரோக்கியத்திற்காக வேண்டியும் தினசரி மாணவர்களை கொண்டு துவா செய்யப்படுகிறது. தாங்கள் நம்முடைய மதரசாவிற்கு உதவ நினைத்தால் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் தாங்கள் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசாவின் உதவியாளர்கள் அனைவருக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலவுகளையும் தந்து இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வெற்றிகளை தந்தருள் புரிவானாக, ஆரோக்கியத்தை தருவானாக.
மேலும் நம்முடைய மதரசா ஹிஃபுலுடைய மதரசா மூன்று வருடம், ஜும்ராவினுடைய பாடம் ஐந்து வருடம், ஆலிம் பட்டம் ஐந்து வருடம், ஹிஃபுலு பட்டம் மூன்று வருடத்துல கொடுக்கிறோம். மாணவர்கள் ஹிஃபுலுன்னு சொன்னா குரானை மனனம் செய்வது, ஆலிம் அப்படின்னு சொன்னா குரானுடைய மார்க்க சட்ட வல்லுநராக அவர் ஆகுவது, மார்க்க அறிஞராக ஆகுவது. தங்களுடைய பிள்ளைகளையோ அல்லது தங்களுக்கு அறிமுகமானவர்களுடைய பிள்ளைகளையோ நம்முடைய மதரசாவில் தாங்க இணைக்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்க வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய விவரங்கள் தங்களுக்கு தெளிவாக அனுப்பி வைக்கப்படும். நம்முடைய மதரசாவில் திறமையான ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் உருவாக்கும் நோக்கத்தோடு நம்ம நடத்தி வர்றோம். சிறந்த ஆலிம்களாகவும் ஹாஃபில்களாகவும் தங்களுடைய பிள்ளைகள் உருவாவார்கள் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய முழு முயற்சியை இன்ஷா அல்லாஹ் மதரசா செய்யும். தாங்கள் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக நம்முடைய மதரசாவில் இணைக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்றோம். தாங்கள் தங்களுடைய அனைத்து துவாக்களிலும் அல் மதரசத்து சாதியா கியாம நாள் வரை நிலைபெற்று இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியோ அதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டியும் அதிலிருந்து சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடிய மாணவர்கள், ஆலிம்கள், ஹாஃபில்கள் உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டியும் தங்களுடைய துவாவிலையும் வைத்துக் கொள்ளுங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வாழ்வையும் நலவாக்குவானாக. எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்து அவனது பாதுகாப்புகளை தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.